பயிர் விளைவிக்கும் விவசாயிகள் அந்த விவசாயத்திற்கு உதவும் இயற்கைக்கும் கால்நடை செல்வங்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விழாதான் பொங்கல் திருவிழா தை பிறந்தால் வழிபுறக்கும் என்ற நம்பிக்கையோடு பொங்கலோ பொங்கல் என்று முழக்கமிட்டு இன்று பொங்கல் திருநாளில் மக்கள் மகிழ்ச்சியுடன் பொங்கலை கொண்டாடுகின்றார்கள் ஆனால் உண்மையிலே விவசாயிகள் இந்த நாட்டில் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார்கள் என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு என்று அன்று பாஜக ஆட்சிக்கு வென்ற காலத்திலிருந்து விவசாயம் அழிவுப்பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது விவசாயி விவசாயத்தின் இடுபொருட்கள் உரம் பூச்சி மருந்துகள் மற்றும் விவசாயத்திற்கு பயன்படும் இயந்திரங்கள் இயந்திரங்களுக்கு ஜிஎஸ்டி செயல்படாத காப்பீடு திட்டங்கள் அதுபோல எம் எஸ் சுவாமிநாதன் தலைமையில் விவசாயி விவசாய வேளாண் பொருட்களுக்கு குறைந்தபட்ச அந்த வில அந்த திட்டம் இதுவரைக்கு அமுல்படுத்தப்படவில்லை அது மட்டுமல்ல காலநிலை மாற்றத்தால் அதிகரித்து வரும் வெள்ளம் வறட்சி போன்ற நிகழ்வுகளால் விவசாயமே செய்ய முடியாத ஒரு சூழலை தான் நாம் இப்பொழுது பார்க்கின்றோம் இப்படி பல இடர்களை பிரச்சனைகளை தாண்டி பிரச்சனைகளையும் தாண்டி விவசாயிகள் அந்த பயிர்களை அறுவடை காலத்திற்கு கொண்டு வந்து விட்டால் அந்த ஓர் இரவில் அந்த ஓர் இரவில் அந்த காட்டுப்பன்றிகள் அந்த விவசாய அந்த அந்த அறுவடைக்கு தயாராக இருக்கும் அந்த விவசாய அந்த வேளாண் பொருட்களை ஒரே இரவில் அதை நாசப்படுத்தி விடுகின்றது இது கட கிட்டத்தட்ட கடந்த நான்கு ஆண்டுகளில் ரொம்ப இந்த பிரச்சனை ரொம்ப மோசமாயிட்டிருக்கு ஒரு மாவட்டம் மாத்திரம் கிடையாது தூத்துக்குடி தென்காசி விருதுநகர் போன்ற அந்த மாவட்டங்கள் மாத்திரம் கிடையாது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எழுபது விழுக்காடு மாவட்டங்களில் இந்த காட்டுப்பண்ணி பிரச்சனை இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அதுலருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இன்னைக்கு தஞ்சாவூர் கிட்டத்தட்ட சென்னை பக்கத்தில் வரைக்கும் இந்த காட்டுப்பண்ணி பிரச்சனை இருக்கு இன்னைக்கு இது வருஷத்துக்கு வருஷம் மோசமாயிட்டு தான் வருது இந்த பொங்கல் பொங்கல் அந்த பொங்கல் இந்த திருவிழாவை ஒட்டி விவசாய பெருமக்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள விவசாய பெருமக்களுக்கு ஒரு பொங்கல் பரிசாக இந்த விவசாயத்தை அழித்து வரும் இந்த காட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திட நமது தமிழக அரசு நமது திராவிட மாடல் அரசை நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தலைமையிலான தமிழக அரசு இந்த காட்டுப்பன்றிகளை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு அரசாணையை வெளியிட்டுள்ளது தமிழ்நாட்டில் உள்ள உழவர் பெருமக்கள் சார்பாகவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் என் நன்றியை நான் தெரிவித்துக்கொள்கிறேன் அதே வேளையில் இன்றைக்கி இந்த காட்டுப்பண்ணி பிரச்சனை பார்த்தீங்கன்னா காட்டுப்பண்ணி பிரச்சனை மாத்திரம் கிடையாது இன்றைக்கி மயில்களால் பிரச்சனை இருக்குது சில பகுதிகளில் யானைகளால் பிரச்சனைகள் இருக்குது ஆனால் அந்த காட்டுப்பண்ணி பிரச்சனை பார்த்தீங்கன்னா மிகவும் பெரிய பிரச்சனை இன்னைக்கு விவசாயத்திற்கு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தூத்துக்குடி மற்றும் தென்காசி மாவட்ட அந்த சார்ந்த விவசாயிகள் எங்கிட்ட வந்து சொல்லும் போது நான் கிராமத்துகளுக்கு போய் விவசாயிகள்கிட்ட நேரடியாக பேசும்போது விவசாயமே நாங்கள் செய்ய முடியாத ஒரு சூழல் நாங்கள் இருக்கிறன்னு சொல்லிட்டு சொல்லும்போது நான் அன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளை திரட்டிட்டு அன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நான் நான் இது இது இதை பற்றி நான் பேசியிருந்தேன் நான் கேரளாவில் இருக்கிற அந்த மாடல் மாதிரி கேரளாவில் எப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு வந்து அந்த அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க வனத்துறை மூலியமாக அதிகாரம் கொடுத்து இந்த காட்டுப் பணிகளை அழிக்கிறதுக்கு அந்த இது கொடுத்துருக்குற மாதிரி தமிழ்நாட்டிலேயே அதை கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு சொல்லி நான் அதே வேளையில் ஒரு நிரந்தர தீர்வு என்னன்னா இந்த வனவிலங்கு அந்த பட்டியலுக்கு காட்டுப்பண்ணி இருக்கு மாநில அரசுக்கு தமிழக அரசுக்கு அந்த அதிகாரம் கிடையாது இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கணும்னா நீங்க பீகார் போன்ற வட மாநிலங்களில் ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் இந்த வனப்பகுதியில் விட்டு இது போன்ற விவசாயம் நடக்கிற இடங்களுக்கு வந்து இந்த காட்டுப்பண்ணியில் பிரச்சனை பண்ணுதுன்னா யார் வேணால் அதில் சுடலாம் அழிக்கலாங்கிற ஒரு இதை வந்து அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க ஒன்றிய அரசு அதை செயல்படுத்தி இருந்தது அது வந்து நம்மளுடைய கேரளா தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் இந்த காட்டுப்பண்ணி பிரச்சனை ரொம்ப மோசமா இருக்கிற பகுதிகளில் ஒன்றிய அரசு இதை நம்ம கொண்டு ஓடணும்னு தான் நான் சொல்லியிருந்தேன் நேற்று கூட நான் என்னோட அறிக்கையில அதான் சொல்லியிருந்தேன் நான் ஏன்னா இன்னைக்கு காட்டுப்பண்ணியுடைய இனப்பெருக்கு வந்து ஜாஸ்தி அதிக அளவில் இனப்பெருக்கம் பண்ணுறதுனால இன்னைக்கு தஞ்சாவூர் வரைக்கும் போயிருச்சு தமிழ்நாடு வனத்துறை ரொம்ப ரொம்ப ஒன்றிய அரசு வரைக்கும் கிடையாது கேரளா போன்ற பல மாநிலங்கள்ல இந்த காட்டுப்பணி பிரச்சனை எல்லாம் விவசாயமா அழிஞ்சிட்டு இருக்கு இன்னைக்கு ஆகையால் வனப்பகுதிகளுக்கு அப்பாற்பட்டு நீங்க மூன்று கிலோமீட்டர் அமைச்சர் அண்ணன் பொன்முடி சொல்லிருக்க அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க அவர் சொன்ன மாதிரி மூன்று கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்ட இடங்கள்ல வந்து எங்கெங்கெல்லாம் இந்த பாதிப்புகள் இருக்கோ நீங்க குறிப்பா விவசாயிகளுக்கு இந்த அதிகாரம் கொடுக்கறதா இது ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும் நான் சொல்ல விரும்புறேன் நான் அதே இந்த விவசாயிகளுடைய பல பிரச்சனை இருக்கும் போது இந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு இதற்கு பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு சரி என்னை போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்துல இதை பத்தி பேசணுங்கிறத என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள் கிட்டத்தட்ட இன்னைக்கு சமூக நீதி பெண்கள் உரிமை இன்னைக்கு எல்லாருக்கும் எல்லாம் என்ற இது போன்ற இதெல்லாம் வந்து யாரால் இருக்குன்னு பெரியார் தந்தை பெரியார் வச்சுதான் தந்தை பெரியார் இல்லாம சமூக நீதி கிடையாது பெண்கள் உரிமை கிடையாது தமிழகம் இன்னைக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் தந்தை பெரியாரின் கொள்கைகள் தான் யாரும் மறுக்க முடியாது இன்னைக்கு இருக்கிற இளைய சமுதாயம் அதை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பு கிடையாது ஒரு காலகட்டத்தில் வந்து பெண்கள் வீட்டுக்கு வெளியே கூட வர முடியாது படிக்கூட பெண்களுக்கு எதுக்கு கல்விங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது அதே மாதிரி இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவங்க பட்டியலின மக்கள் இன்னைக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு சமுதாயத்தில் முன்னேறி இருக்காங்கன்னா பெரியாருடைய சமூக நீதி கொள்கைகள் தான் இது யாராலும் மறுக்க முடியாது அப்படி இருக்கும் பொழுது அந்த தந்தை பெரியாருக்கு தந்தை பெரியாரோட உடைய சமூக நீதி கொள்கைகளுக்கு வேறுபட்டவங்க யாரு வேறுபட்டவங்கிறது திராவிட இயக்க கொள்கைகளுக்கு எதிரானவங்க அது சனாதன தர்மத்தை அதுபடி இருக்கும்னு நினைக்கிறவங்க அவங்க தான் வந்து தந்தை எதிர்த்தாங்க ஆனால் இன்னைக்கு என்ன ஒரு வேதனைனா தமிழ் தேசியம் தவறான விஷயம் கிடையாது தமிழ் தேசியம் பேசுறவங்க தந்தை பெரியார விஷயம் தமிழகம் முழுவதும் திராவிட இயக்கங்கள் இதை கண்டிச்சிருக்கிறாங்க கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்டவங்க வந்து நீங்க காவல்துறையில் புகார் கொடுத்துருக்கிறாங்க இது ஒரு மிகவும் ஒரு வரு அதாவது வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் ஏன்னா வந்து சனாதனம் ஆர்எஸ்எஸ் போன்ற அதை அதை சார்ந்த இயக்கங்கள் செய்யறது இப்ப தப்பு கிடையாது அவங்க அது தப்பு கிடையாது சொல்ல மாட்டா அதை அவங்க செய்வாங்க ஏன்னா சமூக நீதிக்கு எதிரானவங்க இந்த சனாதன அமைப்புகள் இவங்க ஆனா நம்மளுடைய திராவிட இயக்கம் ஒரு திராவிட இயக்கமும் சரி நீங்க இந்த ஒரு இந்த இவர் அவங்க சொல்ற சீமானனுடைய இயக்கமும் பொறுத்த வரைக்கும் நாம் தமிழ் இயக்கம் பொறுத்த வரைக்கும் இது இது அவங்க இதை செய்யறது பத்தி ரொம்ப ஒரு வேதனையாக இருக்குது இது அவர் அண்ணன் சீமானுக்கும் சரி நாம் தமிழர் இயக்கத்துக்கும் சரி இது தகுந்ததல்ல இது வந்து ஒரு ஒரு இது இது போன்ற விஷயங்கள் பொறுத்திருக்க தந்தை பெரியார் இல்லாமல் அறிஞர் அண்ணா இல்லாமல் தமிழ்நாடு கிடையாது இது அவங்க புரிஞ்சுக்கணும் அவங்க அவ்வளோதான் அதாவது பெரியாருடைய நூல்களை வந்து அரசுடைய ஆக்க மாட்டேன்னு யார் சொன்னாங்க அப்படி அதெல்லாம் யாருமே சொல்லல தந்தை பெரியாருக்கு உண்டான அந்த மரியாதை எல்லாமே நம்முடைய தமிழக அரசு குறிப்பா நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவங்க கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க வருடா வருடம் அவருடைய இங்க அங்க பெரியார் தின போய் அவருக்கு உண்டான அந்த தந்தை உண்டான மரியாதையை திராவிட இயக்கங்கள் அனைத்து இயக்கங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க யாரும் தந்தை பெரியார் மறுக்கல நீங்க நாங்க அதுதல்ல அரசு உடனே ஆக்குறது வந்து அது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு கண்டிப்பா செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க தந்தை உண்டான முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க அவங்க என்னைக்கு வந்து தந்தை பெரியார வந்து அதை வந்து என்னைக்கு ரெகக்னைஸ் பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க தந்தை பெரியாரில் அரசுடைய ஆக்கிற நீங்க சொல்லுங்க இப்ப நாங்க கோரிக்கை வைக்கிறோம் அது மறுக்க போறது கிடையாது மறுக்க போறது கிடையாது முதலமைச்சரோ இந்த அரசு மறுக்க போறது கிடையாது அதாவது வருடம் வருடம் தந்தை பெரியாருடைய தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டின் முன்னேற்றத்துக்கு காரணம் தந்தை பெரியாருடைய சமூக நீதி கொள்கைங்கிறது நம்ம முதலமைச்சர் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்காரு முதலமைச்சர் மாத்திரம் கிடையாது திராவிட எல்லா இயக்கங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க தந்தை பெரியார் இல்லாமல் இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்க முடியாது நாங்க எல்லாரும் ஒத்த கருத்துல இருக்கோம் தொடர்ந்து அண்ணாமலை சீமானுக்கு ஆதரவு கொடுத்தா இருக்காரு அவரோட காரியங்களுக்கு நான் வந்து இல்லை ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தொடர்ந்து அதாவது ரெண்டு பேருக்குள்ள போட்டி இருக்கு ரெண்டு சகோதரர்கிட்டையும் போட்டி இருக்கு இன்னைக்கு அந்த போட்டிங்கிறது ஆரோக்கியமான போட்டியா இருக்கும் நம்முடைய தமிழகம் தமிழ் இளைஞர்கள் இன்னைக்கு தமிழ்நாடே இன்னைக்கு பெரியார் இல்லாமல் முன்னேற்றம் இருக்க முடியாது பெரியார கொச்சப்படுத்துறதுல வந்து இந்த இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டிங்கிறது ரொம்ப வருத்த ரொம்ப வருத்தமான விஷயம் தான் நான் பார்க்குறேன் நான் சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும்னா அவர் இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அதுவும் அவர் அவர் என்ன தந்தை பெரியார்லாம் அவரெல்லாம் ஐபிஎஸ் ஆஃபீஸராக அழைக்க முடியாது இன்றைக்கி அது அவர் பிற்படுத்தப்பட்டவங்க மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இன்னைக்கு இன்றைக்கி அதிகார இதுக்கு வர்றாங்கன்னா அதுக்கு காரணம் சமூக நீதி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு தெரியாமல் அப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு புரியல எனக்கு ஈரோடு இடைத்தேர்தல் திமுக அரசு மக்களுக்கு மக்கள் மக்கள் எதிராங்க மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பு அண்ணன் வாசன் வந்து பிரதிபலிச்சிருக்கிறாரு தவறு கிடையாது அதே வேலையில இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு பெங்கல் அந்த புயல் காரணமா கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி நம்ம நிவாரணம் கேட்டிருக்கோம் உடனடியாக ரெண்டாயிரம் கோடி நிவாரணம் வேணும் முதலமைச்சர் கேட்டிருந்தார் பத்திரிகை நிபுணர்கள் உங்களுக்கு எல்லாேருக்கும் தெரியும் எவ்வளோ தூரம் அந்த அது கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து அவ்வளோ பிரச்சனைகள் அவ்வளோ சேதாரங்கள் நம்ம தமிழக அரசு கடுமையான நிதி நெருக்கடியிலையும் நம்ம இவ்வளோ எவ்வளோ உதவிகளை செஞ்சுருக்கிறாங்க நிவாரணத் தொகைகளை கொடுத்துருக்குறாங்க இருந்தபோது இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் அந்த பொங்கல் பொறுத்த வரைக்கும் மற்றதை கொடுக்குறாங்க மற்றந்த அரிசியார் கொட்டை மற்ற பொருட்கள் கொடுக்குறாங்க ஆனால் அந்த நீங்கள் சொல்கிற அந்த ஆயிரம் ரூபாயை பொறுத்த வரைக்கும் கொடுக்க முடியாத ஒரு பொருளாதார நெருக்கடி இருக்கிறதுனால தான் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது அதாவது நீங்க அந்த நீங்க பாலம் பாலம் மாத்திரம் கிடையாது பல்வேறு இன்னைக்கு வளர்ச்சி திட்டங்களாக இருக்கட்டும் நீங்க அதை செயல்படுத்துறதுக்கு முக்கிய செயல்படுத்தாததுக்கு காரணமாக சரி அது செயல்படுத்துதில் ஒரு காலதாமதம் இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா நிதி நெருக்கடி நிதி நெருக்கடியும் இருக்கு சில சில திட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒன்றிய அரசுடைய ஒப்புதல் சிலது கிடைக்க மாட்டேங்கு இப்போ சென்னை மெட்ரோலுடைய செகண்ட் ஃபேஸை நீங்கள் பார்க்கலாம் கிட்டத்தட்ட நம்ம ஒரு இருபத்தி ஏழாயிரம் கோடி நம்ம வந்து நம்ம கேட்டுருந்தோம் நம்ம கேட்டது மாத்திரம் இல்லாமல் அந்த கேபினட் கம்யூனிட்டி கமிட்டி ஆன் எக்கனாமிக் அஃபேர்ஸுங்கிற ஒரு கமிட்டி இருக்கு அவங்களுடைய ஒப்புதல் கிடைக்கிறதுக்கே ரெண்டு வருஷம் ஆச்சு உங்களுக்கு இது போல் அது மாதிரி நீங்கள் சொல்கிற இந்த பாலத்துக்கு பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான வளர்ச்சி திட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய இதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான நம்ம அந்த நிதி வர்றதுக்கு கிடையாது அதாவது ஒன்றிய அரசுக்குரிய பங்களிப்பு சில திட்டங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அறுபது விழுக்காடு ஐம்பது விழுக்காடு ஒன்றிய அரசுடைய பங்களிப்பு இருக்கு அந்த பங்களிப்பு கூட அவங்க கொடுக்காது கிடையாது கொடுக்கறது கிடையாது உதாரணம் சமகர சிக்ஷா அபியான உங்களுக்கு தெரியும் நம்ம பள்ளிக்கல்வித்துறையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடிக்கு மேல அவங்க கொடுக்க வேண்டியது கிட்டத்தட்ட அதுவும் வரல நம்ம இதுவரைக்கும் வரல அதுக்கு காரணம் பொறுத்த வரைக்கும் நீங்க தேசிய கல்விக் கொள்கையில நம்ம அது நம்ம அதை வந்து அமல்படுத்தல அந்த மும்மொழி கொள்கையை வந்து நம்ம ஆதரிக்கலைங்கிற காரணத்தை சொல்றாங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன ஒன்றியரசு என்ன நினைக்கிறாங்களோ அதை கண்மூடித்தனமா நம்ம ஆதரிக்கணும் ஆதரிச்சா உங்களுக்கு நாங்க நிதி கொடுப்போம் இல்லைன்னா நாங்க இடைஞ்சல் கொடுப்போம் ஒன்னும் நிதி கொடுக்க மாட்டோம் இல்லைன்னா ஆளுநர் மூலியமா எதாவது நாங்க இடைஞ்சல் கொடுப்போம் இது போன்ற ஒரு செயல்பாடுகள்ல தான் இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகளுக்கு காரணம் குறிப்பா நீங்க சொல்ற மாதிரி அந்த பாலத்துக்கு ஒரு காரணம் நான் மேயருடைய அறிக்கையை நான் பார்த்தேன் நான் திருச்சி மாநகராட்சியில இருந்து எந்த பணிகளும் நடக்கணும்னு சொல்லிட்டு அமைச்சர் தொகுதியில இல்ல எந்தவித பணிகள் இல்ல இல்ல நீங்க வித பணிகள் சொல்ல முடியாது உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு நீங்க அந்த பாதாள சாக்களை பொறுத்த வரைக்கும் நாலு ஃபேஸ் இருக்கு ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் ஃபோர் இருக்கு ஃபேஸ் ஒன் முடிஞ்சிச்சு ஃபேஸ் டூ ஃபேஸ் டூ பொறுத்த வரைக்கும் நான் போன தீஷா மீட்டிங்கில் நான் என்ன கேட்டிருந்தேன்னா நம்முடைய மாநகராட்சி ஆணையர் கமிஷனர் கிட்ட நான் கேட்டிருந்தேன் நான் கிட்டத்தட்ட ரொம்ப காலதாமதம் ஆகிட்டு இருக்கேன் நாங்கள் ஓட்டு நாங்கள் வாக்கள் கேட்க போவதும் சரி வாக்கள் நான் நன்றி தெரிவிக்க போவதும் சரி பல்வேறு பகுதிகளில் பல்வேறு பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம் வந்து பாதாள சாக்கடை சொல்றாங்க ஏன்னா அந்த ஒரு சாலை பிரச்சனை சொன்னேன் சாலை பிரச்சனை எதனால் கேட்டாங்கன்னா பாதாள சாக்கடை இனியும் வேலை முடிஞ்சு அந்த அப்போ நான் கேட்கும்போது போது போன டிஷா மீட்டிங் கேட்க போது ஃபேஸ் டூ பொறுத்த வரைக்கும் இந்த மா இந்த மாதம் ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்குள்ளே நாங்கள் முடிச்சிருவோன்னு சொல்லியிருக்கிறாரு இன்றைக்கி இருக்கிற டிஷா மீட்டிங்கெலாம் நான் கண்டிப்பாக அந்த கேள்வி கேட்க போகிறேன் நான் ஃபேஸ் த்ரீயும் அதே மாதிரி இன்ன கிட்டத்தட்ட அந்த ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டு முடிச்சிடுவான்னு டெட்லைன் கொடுத்துருங்க ஃபேஸ் ஃபோர் வந்து பணிகள் நடந்துட்டு இருக்கு அதே நேரத்து உங்களுக்கே தெரியும் பஞ்சப்பூரில் வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய ஒரு ப கிட்டத்தட்ட பல கோடிகள் வந்து புதிய இன்டெகிரேட்டட் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று வந்து நடந்து வேலை நடந்துட்டு இருக்கு பல்வேறு பணியில் நடந்துட்டு நடக்கலன்னு சொல்ல முடியாது சில நேரங்களில் காலதாமதம் ஆகுது அந்த காலதாமதத்துக்கு காரணங்கள் மாநில அரசுக்கு உள்ள கிடையாது சில விஷயங்கள் ஒன்றிய அந்த அவங்க நிதி கொடுக்காதனால சரி சில சில ஒப்புதல்கள் கிடைக்காதனால சில சில திட்டங்கள் வந்து செயல்படுத்தல காலதாமதம் ஆகாது ஆனா திட்டமே இங்கே செயல்படுத்தலாம் எதுவுமே நடக்கலாம் சொல்லிட்டு தவறான ஒரு விஷயம் அதை வரவேற்க செய்கிறேன் ஏன்னா அது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து கடுமையான அந்த தண்டனைகள் வந்து அந்த தண்டனைகள் வந்து கடுமையாக்கி இருக்கிறாங்க ஏற்கனவே பொறுத்த வரைக்கும் பாலியல் வன்கொடுமை குறிப்பாக பெண்கள் சிறுவர்களுக்கு எதிராக இது போன்ற தவறுகள் நடக்கக்கூடாது சட்டங்கள் இருக்கு ஆனால் அந்த சட்டங்களை கடுமையாக்குறது மூலியமா மேற்கொண்டு இது போன்ற சம்பவங்கள் குறையுங்கிற ஒரு இதனால இன்னைக்கு தமிழக அரசு முதலமைச்சர் அந்த தளபதி அவருடைய வழிகாட்டுதெல்லாம் அந்த இதை கொண்டு வந்திருக்கிறாங்க அதை வரவேற்கத்தக்கது அதே நேரத்தில் ஒன்று இன்னொன்னு சொல்ல விரும்புகிறாங்க பல்வேறு தருணங்கள்ல உங்களை மாதிரி செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது என்னன்னா நீங்கள் கேட்டிருக்கிறீங்க பலவேங்க என்ன கேட்குறாங்கன்னா இது போன்ற தொடர்ந்து நடந்துட்டு இருக்கே இதுக்கு ஒரு முட்டுக்கட்டி தொடர்ந்து அதிகமாயிட்டிருக்கேங்கிறது செய்து என்னுடைய நான் அந்த கூட்டணியில் இருக்கிறதுக்காண்டி நாங்கள் சொல்லலாங்க நேஷனல் கிரைம் பியூரோன்னு ஒன்று இருக்கு அது வந்து மத்திய ஒன்றியரசோடைய அவங்களுடைய ஒரு சார்ந்த ஒரு ஒரு ஸ்தாபனம் அவங்களே அவங்க விட்டு அவங்க அவங்களுடைய சர்வேல என்ன போட்டிருக்குன்னா தமிழ்நாடு வந்து பொறுத்த வரைக்கும் இது போன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்களாக இருக்கட்டும் பொதுவாக கிரைமும் சரி குற்ற குற்ற நடவடிக்கைகளும் சரி தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலேயே ரொம்ப குறைவா இருக்கிற மாநிலம் தான் அவங்க பட்டியல் போட்டிருக்கிறாங்க அதே நேரத்தில் இன்னைக்கு பாஜக ஆள்கின்ற மாநிலங்களை பொறுத்தவரைக்கும் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் இருக்கட்டும் மத்திய பிரதேசம் இருக்கட்டும் இல்லாட்டி பீகாராக இருக்கட்டும் தான் நிறைய நடக்கு குறிப்பாக பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் இந்த மாதிரி குற்றவியல் சம்பவங்கள் அங்கே தான் ஜாஸ்தியாக நடக்குது அதுக்கான இது நான் கண்டிக்கல இது கண்டிப்பா நாங்களும் கண்டிக்கிறோம் அதே நேரத்தில் நம்முடைய அந்த முதலமைச்சரும் சரி நீங்கள் இன்னைக்கு காவல்துறையும் சரி அது கூட நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க மேற்கொண்டு இது மாதிரி கல்வி ஸ்தாபனங்கள்ல இது போன்ற தப்புகள் தவறுகள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கான குழு அமைச்சு ஒரு எல்லா அனைத்து கல்லூரிகள் அனைத்து கல்லூரிகள் நீ இது போன்ற இது இடங்களில் பொறுத்த வரைக்கும் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க திட்டத்திற்கு பல்வேறு மக்கள் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க ஆனால் சட்டப்பேரவை எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்னு என்ன பொறுத்த வரைக்கும் நன்றிய நன்றியிர்ப்பு கூட்டங்களுக்கு போகும்போது சரி வாக்குகள் கேட்ட கிராமங்களுக்கு போகும்போது சரி சில இடங்கள்ல சில கிராமங்கள்ல பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சேபனை தெரிவிச்சாங்க குறிப்பா வந்து என்னன்னா அது வந்து தவறான வழிகாட்டுதலு கூட சொல்லலாம் நீங்க வந்து இப்போ குறிப்பா நம்ம அண்ணாதிமுக அவங்களுடைய அன்னைக்கு தவறான அவங்களுடைய தேர்தல் பரப்புரையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த நூறு நாள் வேலை திட்டம்லாம் உங்களுக்கு போயிடுங்க உங்களுக்கு உங்கள் கேள்வி ஆயிருங்க இந்த இந்த நீங்கள் மாநகராட்சி கூட இணையிறதுனால உங்கள் கிராமத்துக்கு வந்து பெரிய நஷ்டங்க அப்படின்னு சொல்லி ஒரு பீதியை உருவாக்கும் போது அந்த கிராமத்து ஜனங்கள் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வேண்டாங்க நாங்கள் கிராமம் நாங்கள் மாநகராட்சி இணையலைன்னு சொல்லிட்டு சில கிராமங்களில் சொல்லியிருந்தாங்க அப்போ நான் அதை தெளிவுபடுத்தி சொல்லி தாங்க நூறு நாள் வேலை திட்டத்துக்கு பதில் உங்களுக்கு கிராம இந்த நகர்ப்புறங்களில் பொறுத்த வரைக்கும் இது போன்ற பின்தங்கியவர்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு இருக்கிற மாதிரி திட்டங்கள் கண்டிப்பாக நம்ம மாநில அரசு கொண்டு வந்து சொல்லிட்டு நாங்கள் சமாதானப்படுத்தி ஆனால் நேரு போன்ற மூத்த அமைச்சர்களும் அது விளக்கத்தை கொடுத்திருக்கிறாங்க சில கிராமங்கள்ல தெரிவிச்சிருக்கிறாங்க ஓகே நன்றி நன்றி நன்றி